இணைப்பில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது இந்நேர மாலை வணக்கத்தையும் valga valamudan என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, உயிரும் மனமும் என்கின்ற பொருள் பற்றி அருட்தந்தை அவர்களின் கருத்துக்களை நாம் தொடர் சிந்தனையாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலேயே கடந்த வாரம் நாம் பார்க்கும்போது மனம் என்பது அறிவாக இயங்கக்கூடிய ஒரு 10 படிநிலைகளை நாம் பார்த்தோம். உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம் மற்றும் ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்று சொல்லக்கூடிய ஒரு 10 படிநிலைகளில் மனமானது அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை பார்த்தோம். அதை பற்றி மேலும் ஒரு சில நிமிடங்கள் நாம் மீண்டும் சிந்தித்து இன்றைய சிந்தனையை தொடர இருக்கின்றோம். அப்போ அந்த உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழும் அது பழக்கப்பதிவுகள் என்றும், அந்த மற்ற 3 ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு ஆகிய மூன்றும் விளக்கப்பதிவுகள் என்று நாம் பார்த்தோம். அந்த வகையில நாம் பார்க்கும்போது இந்த ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்று சொல்லக்கூடிய அந்த 3 படிநிலைகள் நமது மூளை செல்களை கொண்டு அது அறிவு இயங்கி விளக்க பதிவுகளாக மாறிவிடுகின்றன. மற்றபடியாக முதலில் பார்த்த அந்த 7 படியிலும் பழக்க பதிவுகளாக இருக்கின்றன நம்மிடம். அந்த ஏழும் மனிதன் உட்பட எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானவை. நாம் முதலில் பார்த்த அந்த 7 படிநிலைகளும் மனிதன் உட்பட எல்லா உயிரினங்களுக்கும் அது பொதுவானவை. உலகில் வாழக்கூடிய மக்களில் பெரும்பாலான மனிதர்களிடம் பழக்கப்பதிவுகளின் வெளிப்பாடே அதிகமாக காணப்படுகிறது. ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்று சொல்லக்கூடிய அந்த விளக்கப்பதிவுகள் அதிகமாக காணப்படுவதில்லை. ஏன் என்று சொன்னால், மனித வாழ்க்கை தொடங்கி எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று நாம் சிந்தித்தால், விஞ்ஞான ஆய்வாளர்கள், அறிவியல் ஆய்வாளர்கள் அவர்கள் சொல்கின்றார்கள், பல லட்சம் தலைமுறைகளை கடந்து விட்டதாக சொல்கின்றார்கள். ஆக முதல் மனிதன் தொடக்கம் கருத்தொடராக வந்த பழக்க பதிவுகளானவை மிகவும் வலுப்பெற்றவை, அவை மிகவும் வலு வாய்ந்தவை. ஆதலால் சிந்தனை ஆற்றல் பெற்ற பின்னால் ஏற்பட்ட தலைமுறைகளை நாம் கணக்கெடுத்து கொண்டு சிந்தித்தால் அது மிகவும் குறைவாகவே இருக்கும். இந்த காரணமாக ஒவ்வொரு தனி மனிதனிடமும் இயற்கையாகவே விளக்கப்பதிவுகளை காட்டிலும் பழக்கப்பதிவுகளே அதிக வலுப்பெற்று இருக்கின்றன. மேலும் ஒரு குழந்தை பிறந்தது முதற்கொண்டு அந்த விளக்கப்பதிவுகளை வெளிவர கொண்டு வர வாய்ப்பே கிடையாது. புலன்கள் மூலமாக, உடல் உறுப்புகள் மூலமாக பழக்கப்பதிவுகள் தான் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றன. 12 வயதிற்கு மேல்தான் ஒரு குழந்தையிடம் அந்த விளக்கப்பதிவுகள் என்பது சிறிது சிறிதாக செயல்பட துவங்கும். அது வரைக்கும் அந்த பழக்கப்பதிவு தான் வந்து கொண்டே இருக்கும். ஆக அந்த பழக்கப்பதிவோ அல்லது விளக்கப்பதிவோ இரு வகையும் ஜீவகாந்த ஆற்றலில் தான் செயலாகின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த புலன்களோ உடல் உறுப்புகளோ இயங்கும் போது அவற்றில் அடங்கி இருக்கக்கூடிய அந்த செல்கள் மூலம் ஜீவகாந்த ஆற்றலானது உடல் முழுவதும் ஓடி செல்களின் இணைப்புகளை சீரமைக்கிறது. ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு செயலிலும் ஜீவகாந்த ஆற்றலானது ஓடி ஒரு வழித்தடத்தை அமைத்துக் கொள்கின்றது, ஏற்படுத்திக் கொள்கின்றது. எனவே உடலில் உற்பத்தி ஆகிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்தம் மீண்டும் ஓடும் போது முன்னர் எந்த பாதையில் ஓடியதோ அதே பாதையில் மீண்டும் ஓடும். அப்போது அதே செயலை செய்வதற்கு மனதிற்கு ஒரு ஆர்வம் உண்டாகி அது செயலாகிறது. இதற்கு நல்ல உதாரணமாக சுவாமி என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப கடல் நீர் ஆவியாகி மேலே போய் அது மேகமாக குளிர்ந்து மழையாக பெய்கின்றது. அது ஒரு பாதையை ஏற்படுத்தி கொண்டு நதியாக உருவெடுத்து அது மீண்டும் தன்னுடைய மூலமான கடலில் சென்று கலந்துவிடும். அடுத்து சில மாதங்கள் கழித்து மீண்டும் மழை பெய்யும் போது அது எந்த பாதையை வகுத்து கொண்டதோ அதே பாதையில் அந்த தண்ணீரானது ஓடி அது மீண்டும் கடலில் சென்று கலந்துவிடும். இதே போன்று மனிதன் எந்த செயல்களை செய்து பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டானோ அதே செயலை செய்வதற்கு ஒரு செயலார்வம் மீண்டும் மீண்டும் ஏற்பட்டு அதே வழியில் நாம் மனதை செலவிட்டுக் கொண்டே இருப்போம். அதற்கு ஒரு மாற்றம் தர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தான் அந்த தவம் என்பது தேவையாக இருக்கிறது. அப்போ அது தொடர்ந்து நம்ம அதுல இருந்து மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அந்த இடைவிடாத ஆராய்ச்சியால் இருப்பு நிலையான அந்த அறிவை அறிந்து விரிந்த ஒரு மனநிலையில் பழக்கப்பதிவுகளின் விளைவையும் அதனுடைய வலுவையும் உணர்ந்து கொண்டு அவற்றை வேறு நல்ல உரிய பதிவுகளை கொண்டு மாற்றி அமைத்து திட்டமிட்டு செயல் புரிந்துதான் விளக்கப்பதிவுகளுக்கு நாம் வலுவேற்றி கொள்ள முடியும். அல்லது அது வரைக்கும் அது பழக்கப்பதிவுகள் வழியே தான் போய்கொண்டே இருக்கும். எனவே இந்த உடல் செல்களின் இயக்கத்திற்கு ஏற்ப மூளை செல்களின் ஆற்றல் அதிகரித்தால்தான் உடல் செல்களின் இயக்கங்களை கட்டுப்படுத்த முடியும். இப்படியாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு திட்டமிட்ட பயிற்சி எது என்று சொன்னால் அதுதான் தவம் என்று அருட்தந்தை அவர்கள் விளக்கியுள்ளார்கள். எனவே நாம் தவத்தின் மூலமாக இப்படியான செயல்களை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அப்பொழுது நமக்கு அந்த இறை உணர்வும் அறநெறி வாழ்க்கையும் நமக்கு இயல்பாகவே நமது வாழ்க்கையில் அமைத்துக் கொள்ள முடியும் என்று அருட்தந்தை அவர்கள் சொல்லினார். ஸோ இதனால் ஏற்கனவே நாம் பார்த்தது போல அந்த பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையில் போராடக்கூடிய சீவனாக மனிதன் இருக்கிறான் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார்கள். நாம் கடந்த வாரம் பார்த்தது போன்று ஒரு சாதாரண மனிதன் ஒரு உயர்ந்த நிலைக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு எப்பொழுது முழுமையாக விளக்கத்தின் வழியே வாழ பழகுகின்றார்களோ அப்பொழுதுதான் அவர்கள் முழுமையான ஒரு மனிதனாக மாறிவிடுகின்றார்கள். ஸோ அப்படி மாறிய பின்னால் கூட எத்துணை பேர் இந்த மக்களை வழி நடத்தி செல்கிறார்கள் என்று பார்க்கும்போது மிகவும் குறைந்தவர்கள் தான் இப்படி இந்த பயிற்சியானது உலகம் முழுவதும் போக வேண்டும் என்று சிந்திக்கிறார்கள். இதை பற்றி நாம் பார்க்கும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு விஷயத்தை பகிர்ந்துள்ளார். அதாவது ஒரு உயரமான இடத்தில் நல்ல ஒரு சுவையான ஒரு மலை தேன் இருக்கிறது. அந்த உயரத்துக்கு எப்படி செல்ல வேண்டும் என்பதை அறிந்து அந்த இடத்திற்கு சென்று அந்த மலைத்தேனை எடுத்து ருசித்து மகிழ்ந்தவர்கள் நிறைய. ஆனால் வெகு சிலர் மட்டும் மீண்டும் கீழே இறங்கி வந்து இது போன்று அங்கு ஒரு அற்புதமான அந்த சுவையுள்ள ஒரு தேன் இருக்கிறது, அங்கு எப்படி செல்ல வேண்டும் என்ற ஒரு பாதையை நான் சொல்லித் தருகிறேன், அந்த பாதையில் சென்று பயணித்தால் நாமும் அந்த தேனை எடுத்து சுவைக்கலாம் என்று கூறி மற்றவர்களையும் அந்த நிலைக்கு இட்டு செல்வது வெகு சிலர் தான். பெரும்பாலானோர் அங்கு சென்று அந்த தேனை அருந்தி அந்த சுவையில் அந்த இன்பத்தில் மயங்கி அவர்கள் வாழ்க்கையை நிறைவு செய்து கொள்கிறார்கள் என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கருத்தை சொல்லியிருப்பார்கள். அப்படியாக யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று தான் எந்த இன்பத்தை அனுபவித்தோமோ அது இந்த உலக மக்கள் அனைவருக்கும் சென்று செல்ல வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தில், ஒரு அற்புதமான ஒரு நோக்கத்தில் உலகம் முழுவதும் பற்றி சிந்தித்து வாழக்கூடிய மனிதர்கள் அவர்கள்தான் குரு என்று சொல்கின்றோம். அப்படியாக நாம் பெற்ற குருதான் நமது அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். அவர்கள் செய்த பயிற்சியின் மூலமாக அவர்கள் பெற்ற இறை அனுபூதி, இறை அனுபவம் அவர்களோட வைத்துக் கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் அது உலகம் முழுவதும் போகணும், பாமர மக்களுக்கும் இந்த பிரம்மஞானம் என்ற பயிற்சி தேவையாக உள்ளது, அந்த இறைநிலை விளக்கம் தேவையாக உள்ளது என்று அது உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்ற அற்புதமான ஒரு எண்ணத்தில் நாம் ஏற்கனவே சொன்னது போல அந்த யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற ஒரு அற்புதமான நோக்கத்தில் அருட்தந்தை அவர்கள் நமது பயிற்சி முறைகள் எல்லாம் வடிவமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். அப்படியாக நாம் பார்க்கும்போது குரு என்பவர் யார் என்று சொன்னால் வெறும் போதனை செய்பவர் குரு அல்ல, வாழ்ந்து காட்டுபவர் குரு என்று சொல்வார்கள் ஆன்மீகத்தில். அப்படி நமது குரு வாழ்ந்து காட்டினார்கள். நமக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ அவை அனைத்தையும் அவர்கள் செய்து வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வாழ்ந்தார்கள். அது எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும், அது உடற்பயிற்சி ஆகட்டும், அகத்தவமாகட்டும், அகத்தாய்வாகட்டும், இன்னும் காயகல்பம், அனைத்து பயிற்சியிலும் அவர்கள் செய்து எப்படி ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்த நான் இப்படி ஒரு மகானாக உயர்ந்தேன் என்ற ஒரு விளக்கத்தை நமக்கு கொடுத்து, நீங்களும் இது போன்ற பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வந்தால் இந்த நிலைக்கு உயர முடியும் என்று கூறியவர் நமது ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். ஸோ அப்படியாக அந்த பழக்கப்பதிவு என்றால் என்ன, விளக்கப்பதிவு என்றால் என்ன என்பதை பார்த்த நாம் தொடர்ந்து மனம் இயங்கக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். மனமானது பொதுவாக ஒரு 5 நிலைகளில் அது இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒன்று அன்னமய கோஷம், இரண்டாவது மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இப்ப கோஷம் என்றால் உரை என்று ஒரு பொருள், அது நாம் அறிந்த ஒரு விஷயம். இந்த 5 உரை என்ற கோஷங்களுக்கு மத்தியில் தான் நமது மனமானது மையம் கொண்டு இயங்கி செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அதன் காரணமாக நமக்கு உடலில் பதிவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஆக எந்த நிலையில் நமது மனம் இருந்து இயங்குகிறதோ அதற்கேற்றவாறு இப்படி ஐந்து நிலைகளாக நமக்கு பிரித்து சொல்லியிருக்கின்றார்கள். அப்படியாக பார்க்கும்போது முதலாவதாக இருப்பது அன்னமய கோஷம். நமது மனித மனமானது உடல் உணர்ச்சிகளால் குறுகிய நிலையில் எல்லை கட்டி கொண்டு ஞான கர்மேந்திரியங்கள் மூலமாக இந்த உலக பொருட்களோடு மக்களோடு தொடர்பு கொண்டு செயல்பட்டு இன்ப துன்பம் என்ற உணர்ச்சியை அனுபவிப்பதில் செலவழிக்கும் போது, அதாவது இந்த உடல் தேவைகளை உணர்ந்து முடிக்கும் அளவில் இந்த மனமானது இயங்கும் போது அந்த மனதிற்கு என்ன பெயர் என்று சொன்னால், அந்த நிலைக்கு என்ன பெயர் என்று சொன்னால் அன்னமய கோஷம்.
ஸோ அப்போ இங்க வந்து அதை தாண்டி எந்த சிந்தனையும் கிடையாது. ஏதாவது நம்ம சாப்பிடணும், ஏதாவது வந்து கேட்கணும், ஏதாவது பார்க்கணும், இப்படியாக இந்த மனம் என்பது வெளியில் போய்கொண்டே இருக்கிறது. இதை நாம் என்ன சொல்கின்றோம்? அன்னமய கோஷம். உணர்ச்சிகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அளவுல வந்து இயங்கும் போது அன்னமய கோஷம் என்று சொல்கின்றோம். அப்போது மனம் என்பது புறமனமாக இருந்து நமது உடல் கருவிகளில் அழுத்த பதிவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதைத்தான் அன்னமய கோஷம் என்கிறோம். அடுத்ததாக உள்ளது மனோமய கோஷம். அப்ப மனோமய கோஷம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது, இந்த மனமானது அந்த உடல் தொடர்பு காரணமாக உணர்ச்சியப்பட்டு இன்ப துன்ப அனுபவங்களில் நிலை தெரிந்து அது வந்து பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்தாழ் மனப்பான்மை, வஞ்சம் என்று சொல்லக்கூடிய அறுகுணங்களாக அது படற்கை நிலையில் தன்னுடைய தகைமையை மறந்து செயல் செய்யும் போது அதைத்தான் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா மனோமய கோஷம். அப்போ அந்த மனோமய கோஷத்தில் இந்த மனமானது நடுமனமாக இருந்து இந்த பதிவுகள் நமது மூளை செல்களில் ஏற்படுகின்றன. இதனால் விளைந்த அந்த புலன் இயக்க பதிவுகள் நமது நினைவலைவாக இருந்து நடுமனமானது பிரதிபலித்துக் கொண்டே இருக்கும். இதனால் ஏதாவது ஒரு செயலை செய்வதிலேயே இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் மனோமய கோஷம் என்று சொல்லினோம். ஆக முதலாவதாவது அன்னமய கோஷம், அடுத்ததாக மனோமய கோஷம், அதற்கும் மேலாக பிராணமய கோஷம். அப்ப பிராணமய கோஷம் என்றால் என்ன? இந்த மனமானது தன்னுடைய படற்கை நிலை ஒழிந்து தன்னுடைய மூலமாக இருக்கக்கூடிய அந்த உயிர் ஆற்றலில் குண்டலினி சக்தியில் ஒடுங்கி உயிராக தன்னை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நுண்மான் நுழைப்புல நிலை எது என்று சொன்னால் அதுதான் பிராணமய கோஷம். அப்போ இந்த வெளியில் போய்கொண்டே இருக்கக்கூடிய மனதை நாம் சற்றே உள்நோக்கி திருப்பி மனதை அதன் மூலமாகிய உயிரின் மீது வைத்து தவம் செய்யும் போது அதை நாம் பிராணமய கோஷம் என்று சொல்லினோம். அப்ப அங்கு என்ன நிகழ்கிறது என்று சொன்னால், இந்த ஆன்மாவானது புலன்கள் மூலமாக விரிந்து செய்யக்கூடிய அந்த வெளிப்புற செயல்களை எல்லாம் நிறுத்தி கொண்டு தனக்குள்ளே தன்னுடைய உணர்வாற்றலை நிலை பெறச் செய்யும் போது அந்த நிலையைத்தான் நம்ம வந்து பிராணமய கோஷம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுதான் வந்து maharishi அவர்கள் ஆங்கிலத்தில் சொல்லும்போது it is nothing but inner travel. அப்போ நம்முடைய ஜீவகாந்த ஆற்றலானது இந்த ஐந்து புலன்களாக வெளியேறி கொண்டே இருக்கிறது. இந்த ஐந்து புலன்கள் மூலம் வெளியேறிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்த ஆற்றலை நமக்குள்ளாக திருப்பிக் கொள்வது. இதை வந்து நம்ம எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், எப்படி வந்து நம்ம காயகல்ப பயிற்சியை பத்தி நம்ம ஒரே லைன்ல சொல்லும்போது அது ஆங்கிலத்துல என்ன சொல்லணும்னா, recycling of sexual vital fluid is Kayakalpa exercise. நம்மளுடைய ஜீவவித்து குழம்பை நாம் வந்து ரீசைக்கிள் பண்ணிக்கிறதா நம்ம காயகல்ப பயிற்சி சொல்லலாம். அதே மாதிரி தவத்துக்கு maharishi அவர்கள் ஆங்கிலத்தில் சொல்லும்போது தவத்தில் நாம் என்ன செய்கிறோம் என்றால், it is nothing but feedback of our biomagnetism. நமது ஜீவகாந்த ஆற்றலை வெளியில் சென்று செலவாகாமல் நமக்குள்ளாக அதை திருப்பி பாய்ச்சிக் கொள்கிறோமே, அதுதான் தவம் என்று அருட்தந்தை அவர்கள் விளக்கியுள்ளார். அப்படியாக நம்ம பார்க்கும்போது அந்த பிராணமய கோஷத்தில் இந்த ஆன்மாவானது இந்த புலன்கள் மூலமாக விரிந்து விரிந்து ஆற்றக்கூடிய செயல்களை, வெளிப்புற செயல்களை எல்லாம் நிறுத்தி கொண்டு தனக்குள்ளே தன்னுடைய உணர்வாற்றலை தன்னுடைய மூலமாகிய உயிரில் நிலை பெறச் செய்யும் போது அந்த நிலையை நாம் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால் அதுதான் பிராணமய கோஷம் என்ற மூன்றாவது நிலை. அதற்கும் மேலாக விஞ்ஞானமய கோஷம். அப்ப அந்த விஞ்ஞானமய கோஷத்தில் நம்ம என்ன பண்றோம், அந்த உயிருக்கும் இந்த உடலுக்கும் உள்ள தொடர் இயக்க ஒழுங்கு அமைப்பை நாம் உணர்ந்து கொண்டு இந்த உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பையும் அதற்கும் இந்த பேரியக்க மண்டலம் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்ச இயக்கங்களுக்கும் உள்ள தொடர்பையும் அதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய அந்த பரமாணு முதற்கொண்டு அந்த கோள்கள், நட்சத்திரங்கள், சூரியன்கள், சந்திரங்கள் இவை அனைத்தும் ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக ஒழுங்கு அமைப்பாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை எது என்று சொன்னால் அதுதான் விஞ்ஞானமய கோஷம். அப்ப விண் ஞானம் விஞ்ஞானம் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் சொல்றார்கள். அப்ப விஞ்ஞானம் என்று சொன்னால் விண்ணை பற்றிய ஒரு ஞானம், ஒரு அறிவு, ஒரு தெளிவு, ஒரு விளக்கம், அதைத்தான் நாம் விஞ்ஞானம் என்று சொல்கிறோம். எனவே இந்த ஆன்மாவானது தன்னுடைய இருப்பு இயக்க உண்மைகளை உணர்ந்த பின்னால் அது அதன் மூலமாகிய உயிரில் ஒடுங்கி அந்த உயிருக்கு மூலமாக இருக்கக்கூடிய அந்த இறைநிலை நோக்கி உயரும் போது அது இந்த பிரபஞ்சம் அளவுக்கு அது விரிகிறது. அப்போ தன்னுடைய இயக்க களமாக இருக்கக்கூடிய இந்த பேரியக்க மண்டலத்துடைய தோற்றம், அது எப்படி தோன்றியது, அது எப்படி இயங்குகிறது, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன என்பவற்றையெல்லாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையை அது அடையும் போது அதைத்தான் நாம் என்ன சொல்றோம், விஞ்ஞானமய கோஷமாக நாம் கூறுகின்றோம். இப்படி அந்த விஞ்ஞானமய கோஷத்தில் மனமானது விரிந்து இந்த பிரபஞ்சம் முழுவதையும் அது அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அடைகிறது. அதை நாம் விஞ்ஞானமய கோஷம் என்றும், அதற்கும் மேலாக நிறைவாக ஆனந்தமய கோஷம். இப்படி இந்த பிரபஞ்ச இயக்கங்களுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் ரெண்டு ஒரு நிலை இருக்கிறது பார்க்கலாம். ஒன்று பொருள் நிலை, மற்றது உயிர்நிலை ஆக இருக்கக்கூடிய அந்த விண் என்று சொல்லக்கூடிய ஆகாசம். அது அந்த உண்மை நிலையும் சுத்தவெளியாக இருக்கக்கூடிய தெய்வ நிலையும் அகம் நோக்கி நாம் உணர்ந்து தெளிந்தால் அது நமது அடிமனதில் ஒரு தரப்பதிவாக அமைந்துவிடும். எனவே மனமானது தனது இயக்கங்களெல்லாம் ஒழித்து நிறைபேறு அடைந்து மெய்ப்பொருள் உணர்வு பெறும்போது அது ஆனந்தமய கோஷமாக நிறைவு பெறுகிறது. ஸோ அதுதான் நாம் அடைய வேண்டிய நிலை என்று அருட்தந்தையர்கள் சொல்வார். ஆக மனமானது அந்த உயிரில் ஒடுங்கி அதற்கு மேலாக அந்த பிரபஞ்சம் அளவுக்கு விரிந்து பிரபஞ்சத்தையும் கடந்து அந்த எல்லையில்லாத இருக்கக்கூடிய அந்த சுத்த வெளியோடு மெய்ப்பொருளோடு இணைந்து அந்த நிலையில் நாம் தவம் இயற்றும் போது அதைத்தான் நாம் என்ன சொல்றோம், ஆனந்தமய கோஷம். ஆண் அந்தம் ஆனந்தம். இந்த ஆன்மாவானது தனது முடிவாக இருக்கக்கூடிய அந்த சுத்த வெளியோடு அந்த சுத்தவெளியோடு கலந்து இயங்கும் போது அதை நாம் என்ன சொல்றோம்? ஆனந்தமயம் என்றும், அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்னா சமாதி, சமம் ஆதி சமாதி என்று சொல்லக்கூடிய ஆதிக்கு சமமாக அந்த மனதை உயர்த்தி அந்த நிலையிலிருந்து நம்ம தவம் செய்யும் போது அது மனமானது தன்னுடைய இயக்கங்கள் எல்லாம் ஒழித்து அது நிறைபேர் அடைந்து மெய்ப்பொருளாகவே மாறிவிடும். அப்ப மனம் மெய்ப்பொருளாகவே மாறி நிற்கும் போது அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்? ஆனந்தமய கோஷம். இப்படியாக மனம் எந்த நிலையில் இயங்கும் என்று சொன்னால் அது அன்னமயம், மனமயம், பிராணமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் என்ற 5 நிலைகளில் அது இயங்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப பொதுவாக இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்கள் அந்த யோக பயிற்சிகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளாத போது எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது அந்த அன்னமய கோஷம், மனமய கோஷம் என்கின்ற அளவிலே பெரும்பாலான உலக மக்கள் வாழ்ந்து தங்களுடைய வாழ்க்கையை நிறைவு செய்து கொள்கின்றார்கள். ஆனால் அந்த வகையில் இல்லாது நம்ம வந்து இது போல ஒரு பயிற்சிகளெல்லாம் எடுத்துக்கொண்ட பின்னால் நாம என்ன செய்யறோம்னா அடுத்தடுத்த நிலைக்கு நாம் உயர்கிறோம். அதை பொதுவாக சொல்லுவாங்க, சந்ததமும் மூவாசை சகதியில் உழன்றனை சமரச சன்மார்க்க நெறிதனை மறந்தனை அப்படின்னு ஒரு பாடல் வரும். அப்போ அதனால நாம என்ன செய்யணும்? சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே. அப்ப மனம் வந்து சிந்தனை செய்ய வேண்டும். சிந்தனை செய்து அந்த தவத்தின் மூலமாக நாம என்ன செய்யணும்னா வினை தூய்மை பெற வேண்டும். அகத்தாய் பயிற்சி செய்து மனம் தூய்மை அடைய வேண்டும். ஆக அந்த வினை தூய்மை, மன தூய்மை ரெண்டையும் பெறுவதற்கு தான் நமக்கு இத்தகைய பயிற்சி முறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த 5 மனதினுடைய எல்லைகள் என்று சொல்லலாம். அப்ப அந்த உடல் தேவைகளை பற்றி, உணவை பற்றி எண்ணும்போது அது அன்னமய கோஷம். அதற்கு மேலாக மற்ற உள்நோக்கி போகும்போது அது பிராணமய கோஷம். விரிந்து பிரபஞ்சம் அளவுக்கு விரியும் போது விஞ்ஞானமயம். பிரபஞ்சத்தை தாண்டி அதற்கு மூலமாக இருக்கக்கூடிய சுத்த வெளியில் ஒன்றி நிற்கும் போது அது ஆனந்தமய கோஷம். இந்த 5 நிலைகளில் மனமானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஸோ அதற்கு மேலாக இந்த மனதிற்கு ஒரு 3 நிலைகளாக சுவாமிஜி சொல்லுவாங்க. அந்த மனமானது படற்கை நிலையில் இயங்கும் போது அதை மூன்றாக நாம் பிரித்து பார்க்க முடியும். அதை வந்து மேல் மனம் அல்லது புறமணம், நடுமணம், அடிமனம் என்று சொல்லக்கூடிய 3 நிலைகள். இது அந்த அடிமனதையும் புறமனதையும் தொடர்படுத்துவது எது என்று சொன்னால் நம்முடைய நடுமனம்தான் அந்த இரண்டையும் தொடர்புபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே நடுமனம் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. அப்போ இந்த மனித மனம் அது வந்து அந்த உணர்தல், துய்த்தல், கணித்தல், சிந்தித்தல், பதிவு கொள்ளல் என்று சொல்லக்கூடிய 5 வகை செயல்களை செய்து கொண்டே இருக்கக்கூடிய மனமானது இந்த தேவை காரணமாகவும் பழக்கத்தின் காரணமாகவும் சூழ்நிலை மற்றும் சந்தர்ப்பம் காரணமாகவும் அந்த புலன்கள் வாயிலாக தொடர்பு கொண்டு செயல்புரிந்து கொண்டே இருக்கும்போது நாம் செய்யக்கூடிய அத்துணை செயல்களும் அந்த பதிவுகள் அதன் அதன் அழுத்தத்திற்கு ஏற்றவாறு நம்மளுடைய மேல் மனம் அல்லது புறமனம், கான்சியஸ் மைண்டில் அது பதிவாகிவிடும். அதற்கு மேலாக நடுமனம், அடிமனம் என்று சொல்லக்கூடிய மூன்றிலும் அந்த பதிவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது எப்படி ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது நாம் தொழில் செய்வதால் இந்த உடல் கருவிகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு திறன், அதை வந்து நம்ம இந்திரிய பதிவுகள், அதாவது ஞானேந்திரிய கர்மேந்திரிய பதிவுகள் என்று சொல்கின்றோம். இந்த பதிவுகளை ஒட்டிய மன இயக்கத்தை நாம் மேல் மனம் அல்லது புறமனம் என்று சொல்கிறோம். அதற்கு மேலாக நாம் தொழில் செய்வதன் காரணமாக ஏற்பட்ட நமது அனுபவம் அது நமது அறிவில் நமது மூளையில் பதிவாகி விடும்போது அதை நாம் நடுமனம் என்றும், அதற்கு மேலாக இவை அனைத்துக்கும் இருக்கக்கூடிய சூக்கமமாக இருக்கக்கூடிய நமது உடலில் இருக்கக்கூடிய அந்த வித்து என்று சொல்லக்கூடிய அணுத்திரளில் பதிவாகி விடும்போது அதையே நாம் அடிமனம் என்று சொல்லுவோம். ஆக இந்த உடல் கருவிகளால் ஏற்படக்கூடிய பதிவுகள் அதை புறமனம் என்றும், மூளையில் ஏற்படக்கூடிய பதிவுகளை நடுமனம் என்றும், அதற்கும் மேலாக நம்முடைய வித்துவில் பதியும் போது அதை அடிமனம் என்றும் அந்த மனதினுடைய மூன்று நிலைகளாக நாம் பார்க்க முடியும் என்று அருட்தந்தை அவர்கள் விளக்கியுள்ளார். அதற்கு மேலாக நமக்கு ஒரு மூன்று நிலைகள், ஒன்று தூக்கம், மற்றது கனவு, இன்னொன்று வருங்காலம் உணர்தல். அப்ப இந்த மனம் என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் அது இறைநிலையுடைய நிழலை போன்றது. ஒரு மரம் இருக்கு என்று சொன்னால் அதனுடைய நிழலை நாம் பார்க்கிறோம். அந்த நிழலுக்கு மூல காரணம் எது என்றால் அந்த மரம். அது போல மனம் இருக்கிறது என்று சொன்னால் மனம் என்ற தத்துவம் இறைநிலையுடைய நிழல் போன்ற ஒன்றாக இருக்கிறது. சோ அந்த அகத்தம் செய்யக்கூடிய அந்த சாதனையாளர்கள் மற்றும் அந்த மனித வாழ்க்கையில் ஆங்காங்கு நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளை தங்களுடைய கூர்ந்த சிந்தனையால் ஆராய்ச்சி செய்து தெளிவு பெற்ற அறிஞர்கள் உணரப்பெற்ற மறைபொருள் தான் இந்த மனம் என்ற ஒன்று. எனவே அந்த இறைநிலை, பிரபஞ்சம், உயிரினம், மனிதன், அறிவு ஆகிய அந்த ஐந்து தத்துவங்களிலும் ஊடுருவி உட்பொருளாக இருப்பது என்று எது என்று சொன்னால் மனம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாபெரும் மதிப்பிற்குரிய ஒரு பொருள் தான் இவை அனைத்துக்குள்ளும் ஊடுருவி உட்பொருளாக இருக்கின்றது. எனவே மனம் என்பதை பற்றி அருட்தந்தையர் சொல்லும்போது நாம் என்ன மீண்டும் பார்க்கிறோம்? மனம் என்பது இந்த ஜீவகாந்த அலை இயக்கம்தான். ஜீவகாந்தமோ நமது இறைநிலையுடைய ஒரு நுண்பகுதியாக இருக்கக்கூடிய இறைத்துகள் தான் சீவகாந்த ஆற்றலாக இருக்கிறது. ஸோ அப்படியாக நாம் பார்க்கும்போது அந்த புலன் இயக்கம் என்று சொல்லும்போது மனித மனதிற்கு அறியக்கூடிய திறன் எல்லை கட்டியதாக இருக்கிறது. இந்த புலன்கள் இயங்கும் வல்லமைக்கேற்ப நமக்கு குறைந்தபட்சம் அதிகபட்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு இரண்டு இயக்கங்கள் முன்னதாகவோ பின்னதாகவோ அதை தாண்டி நாம் உணர முடியாது. என்ன காரணம் என்று பார்க்கும்போது ஒரு காலம், தூரம், வேகம், பருமன் என்று சொல்லக்கூடிய அந்த நான்கு மூலமாக புலன்களை கொண்டு தோற்றங்களை அறிந்து பழகி கொண்டால் அதுல ரெண்டு தான் இருக்கும். ஒன்று குறைந்தபட்சம், அதிகபட்சம் என்பது நமது கருத்துக்கு எட்டும். உதாரணமாக நமது கண்களின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட அலை நீளம் உள்ள ஒளி அலைகளைத்தான் காண முடியும். Light waves with the help of the eyes we can see only particular light waves only. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது 4 into 10 to the power of minus meter என்று சொல்லக்கூடிய அலை நீளமுள்ள அந்த வயலட் நிற ஒளி முதல் 7 into 10 to the power of minus 7 meter அலை நீளமுள்ள அந்த சிவப்பு நிற அலை ஒளி அலைகளைத்தான் நம் கண்களால் பார்க்க முடியும். அதுதான் அந்த குறைந்தபட்சம் அதிகபட்சம். அதற்கு மேல் நம்மால் பார்க்க முடியாது. ஆக அந்த வயலட் நிறத்திற்கு கீழே இருக்கக்கூடிய அல்ட்ரா வயலட் என்று சொல்லக்கூடிய அலைகளையும் சிவப்பு நிறத்திற்கு மேலே இருக்கக்கூடிய இன்ஃப்ரா சிவப்பு, அதாவது இன்ஃப்ரா ரெட் என்று சொல்லக்கூடிய அலைகளும் நமது கண்களுக்கு தெரிவதில்லை. அதே போல காதுகளுக்கு ஒரு குறைந்தபட்சம் அதிகபட்சம் என்று இருக்கிறது. அந்த அளவுக்கு தான் நாம் உணர முடியும். அதை தாண்டி நாம் உணர முடியாது. எனவே இந்த புலன் இயக்கங்களுக்கு குறைந்தபட்சம் அதிகபட்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு ரெண்டு இயக்கங்கள், இதற்கு இடையில் தான் நம்மால் உணர முடிகிறது. அதை தாண்டி நம்மால் உணர முடியாது. அதே போல இந்த சுத்தவெளி என்பது இந்த காலம், தூரம், பருமன், வேகம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கினால் எல்லை கட்டி கணக்கிட முடியாத ஒன்றாக இருக்கிறது. எனவே அந்த சுத்த வெளியை, அதனுடைய ஆற்றலை, அதனுடைய அறிவு திறமையை மனித மனதால் சாதாரணமாக யூகித்து உணர முடியாது. இந்த காரணத்தினால்தான் இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலத்திற்கு முன்னதாக அதற்கு அடிப்படையாக இந்த சுத்தவெளியின் தன்மைகளை புலன் இயக்க கருவிகளை கொண்டு நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் என்று சொன்னால் நமது மனித மனமானது இந்த காலதூர வேக பருமன் என்று சொல்லக்கூடிய நான்கு அளவைகளால் அந்த உருவங்களை வடிவங்களை எடுத்து பழகி விடுகின்றது. அதன் காரணமாக அந்த ஒன்றுமே இல்லாது இருக்கக்கூடிய இந்த நான்கையும் கடந்து இருக்கக்கூடிய சுத்த வெளியை மனித மனதால் யூகித்து அறிந்து கொள்ள முடியவில்லை என்று அருட்தந்தை அவர்கள் சொல்வார். அப்போ அந்த சுத்த வெளியில வந்து ஒரு அணு தோன்றி இயங்கிக் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் அந்த இயக்கத்திற்காக அந்த சுத்த வெளியில் அது எந்த அளவு இடத்தை எடுத்துக்கொள்கிறதோ அதைத்தான் நாம் என்ன சொல்றோம், பருமன் அல்லது வால்யூம் என்று சொல்றோம். So there is an atom. ஒரு அணு வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது எங்க இயங்குகிறது என்று சொன்னால் அது அந்த வெளியில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது இயங்குவதற்காக ஒரு குறிப்பிட்ட இடத்தை எடுத்துக்கொள்ளும். அதை நாம் அதனுடைய பருமன் அல்லது வால்யூம் என்று சொல்லுவோம். அப்போ ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அங்கு ஒரு வேகம் இருக்கும், இருந்தாக வேண்டும். அதுதான் ஃபோர்ஸ் என்று சொல்லுவோம். அப்போ முதலில் அதற்கு ஒரு இடம், அதற்கு மேல் அது இயங்குவதனால் அதற்கு வந்து ஒரு வேகம் இருக்கிறது. அதை வந்து நம்ம ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு மேலாக அந்த அணு எவ்வளவு காலம் இயங்குகிறது அப்படின் போது அதை நாம் என்ன சொல்றோம், காலம், டைம், த டியூரேஷன். அப்போ எந்த நிகழ்ச்சியும் அதனுடைய தொடக்கத்திலிருந்து முடியும் வரை தொடர்ந்து வருவதை நாம் என்ன சொல்றோம், காலம் என்று சொல்றோம். அதற்கு மேலாக இந்த வேகம், பருமன், காலம் என்ற மூன்றும் சேர்ந்தால்தான் மனதிற்கு ஒரு தோற்றம் வரும். அப்போது கூட அந்த பொருளை தனியாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இன்னொரு பொருளுக்கும் இதற்கும் ஒரு இடைவெளி இருக்கணும். அந்த இடைவெளியை தான் நம்ம என்ன சொல்றோம், டிஸ்டன்ஸ், தூரம் என்று சொல்றோம். அப்போ ஒரு பொருளை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், இன்னொரு பொருளை பார்க்கிறோம் என்று சொன்னால், அப்போ தனியாக ஒரு பொருளை பார்க்கும்போது இரண்டு பொருட்களுக்கும் இடையில் there should be a distance, ஒரு தூரம் இருக்கணும். இதைத்தான் தூரம் என்று சொல்றோம். ஸோ இப்படியாக இந்த விஞ்ஞானத்தில் நாம் என்ன சொல்றோம்னாக்கா, இந்த வேகம், பருமன், காலம், தூரம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கையும் நாம் கணித்து பார்ப்பதுதான் நமது விஞ்ஞான கணக்கு. அதற்கும் மேலாக ஒன்றுமே இல்லை என்று சொன்னால் அதுதான் நம்ம அந்த சுத்தவெளி, இந்த நான்குக்கும் உட்படாது என்று நம்ம பார்க்கிறோம். இப்படியாக மனித மனம் என்பது அந்த புலன் இயக்கம், இந்த கணித்தல், அதற்கு மேலாக இந்த இறைவெளி, அதிலிருந்து தோன்றக்கூடிய அந்த விண், அதிலிருந்து வரக்கூடிய அலைகள், இதெல்லாம் சேர்ந்து காந்தமாக இருக்கக்கூடியது. அதுதான் நம்மிடமும் இருக்கிறது, அதுதான் நமக்கு வெளியிலையும் இருக்கிறது. அதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த காந்த ஆற்றலானது அந்த மூளையில் அதன் மூலமாக விரித்து காட்டும் போது அது எண்ணங்களாக மலர்கிறது, அல்லது உடல் கருவிகளில் அதற்கேற்றவாறு செயல்புரிய தூண்டுகிறது. ஸோ ரெண்டுக்கும் பேஸ் அடிப்படை என்னன்னா அந்த ஜீவகாந்தம் தான். நமது உடலில் அந்த புலன்களை இயக்குவதும் அதற்கு மூலமாக மூளை மூலமாக அந்த எண்ணங்களாக விரித்து காட்டுவதும் அதே ஜீவகாந்தம். அப்போ நாம செயல் செய்யும் போது ஏற்படக்கூடிய தாக்கம் அந்த இறைவனுடைய தண்ணீருக்கு சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் காரணமாக நமது ஜீவகாந்தத்தில் இறுகி திணிவு பெறுகிறது. அதே தன்மைகள் விண்துகளில் தோன்றிய அந்த அலை மூலமாக மீண்டும் மலர்ச்சி அடைந்து அது எண்ணங்களாக செயல்களாக அது உருப்பெற்று கொண்டேதான் இருக்கும். இப்படியாக நாம் பிறந்தது முதல் அந்த வாழ்கின்ற காலம் வரை மனிதன் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் தரப்பதிவாக அவனுக்கு அமைந்துவிடும். இப்படியாக இந்த இயற்கையின் காரணமாக நடைபெறக்கூடிய இந்த அற்புதமான இந்த தன்மைகளை நாம் என்ன சொல்லணும்னா அறிவு, கான்சியஸ்னஸ் என்று சொல்லுவோம். அந்த அலை இயக்கத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து அலை இயக்க செயல்களையும் நாம் மனம் என்று சொல்லுவோம். அப்ப மனம் என்பது அந்த அறிவு என்று சொல்லக்கூடிய அந்த அலை இயக்கத்தில், அந்த ஜீவகாந்த அலை இயக்கத்தில் ஏற்படக்கூடிய அத்தனையும் சேர்ந்துதான் நம்ம மனம் என்ற ஒரு தத்துவமாக உணர்ந்து கொள்கின்றோம். இப்படியாக இந்த அடிப்படை உண்மையை உணர்ந்த அந்த தத்துவ ஞானிகள் அந்த அறிவை இறைநிலை என்றும் மனதை மனிதன் அல்லது சீவன் என்றும் சொல்லினோம். அப்ப மனம் என்றாலும் மனிதன் என்றாலும் ஒன்றுதான் என்பதையும் நம்மால் பார்க்க முடியும். இப்ப நிறைவாக நம்ம என்ன பார்க்கிறோம்னா அந்த தூக்கம், கனவு, வருங்காலம் உணர்தல். அப்ப தூக்கம் என்பது நமது உடலில் ஜீவகாந்த ஆற்றலானது அது உற்பத்தியாகி உடல் முழுவதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. உடலை பொறுத்த மட்டிலும் இரண்டு இயக்கங்கள் நடைபெறுகின்றன. ஒன்று வந்து உடல் இயக்கம், மற்றது வந்து மன இயக்கம். இந்த ரெண்டுக்கும் எது அடிப்படையாக இருக்கிறது என்று சொன்னால் நம்மளுடைய காந்த ஆற்றல் தான். அப்ப அந்த காந்த ஆற்றல் நாம் காலை தூங்கி எழுந்தவுடன் 100% இருக்கிறது என்று சொன்னால் அது படிப்படியாக குறைந்து கொண்டே இருக்கும். அப்ப மினிமம் தேவை வந்து ஒரு 70% என்று வரும்போது அதற்கு மேலாக நம்மால் இயங்க முடியலை என்றால் அங்கதான் நம்ம வந்து உடல் சோர்வு ஏற்பட்டு நாம தூக்கத்திற்கு சென்று விடுகிறோம். அப்பொழுது இந்த மன இயக்கங்கள் குறைந்துவிடும். மீண்டும் காலை எழும்போது அது 100% ஜீவகாந்தம் சேமிப்பாகும்போது நமக்கு இயல்பாகவே விழிப்பு வந்துவிடும். இதைத்தான் நாம் தூக்கம் என்று சொல்லுவோம். அதே போல கனவு என்பது பகலில் மூளையின் மூலமாக அந்த ஜீவகாந்த ஆற்றல் செலவாகும் போது அதை எண்ணங்கள் என்றும், இதுவே இரவில் நாம் தூங்கும் போது மூளையில் அந்த ஜீவகாந்த கசிவு ஏற்படும் என்று சொன்னால் அதன் காரணமாக ஏற்படுவது அதைத்தான் நாம் கனவு என்று சொல்லுவோம். ஆக பகலில் ஏற்படுவது எண்ணங்கள், இரவில் நாம் உறங்கும் போது அந்த மூளையில் சீவகாந்த கசிவு ஏற்பட்டால் அதைத்தான் நாம் வந்து கனவு என்று சொல்றோம். அது தூக்கம், கனவு. அடுத்ததாக வருங்காலம் உணர்தல். அப்போ ஒரு மற்றொரு இயக்கம் மனதுக்கு ஏற்படும். அதாவது உறவினர்களோ அல்லது மற்றவர்களோ ஒரு நண்பரோ ஏதோ நினைத்து அவருக்கு ஒரு நன்மையோ தீமையோ செய்ய வேண்டும் என்று நாம் திட்டமிட்டால் அவருடைய எண்ணங்கள் செயலுக்கு வரும் முன்பாகவே நம்மிடம் அது பிரதிபலித்து அகக்காட்சியாக மாறும். பின்னர் அந்த எண்ணங்கள் செயலாக மாறி நிகழ்ச்சி நடைபெறும் போது இது முன்னமே எனக்கு எப்படி தெரிந்தது என்று ஒரு வியப்பு வரும். சரிங்களா? இதுபோது நமக்கு கூட சமயத்துல ஏற்படும். நமது உறவினர் இன்னைக்கு வருவாரு அப்படின்னு நினைப்போம். கரெக்டா அவங்க வாசல்ல வந்து நிற்பாங்க. அவங்க நம்மகிட்ட இன்ஃபார்மே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க வீட்டுக்கு வருவாங்க. நமது மனம் வந்து அதை யூகித்து அறியும், இன்றைக்கு இவங்க வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படியாக அவர்கள் வந்து நிற்கும் போது நமக்கு ஒரு வியப்பு வரும். இதைத்தான் நாம் என்ன சொல்ல, வருங்காலம் உணர்தல். எனவே இந்த மனித மனதிற்கு அந்த தூக்கம் என்ற ஒன்றும் அதற்கு மேலாக கனவு, வருங்காலம் உணர்தல் என்றவையெல்லாம் இயங்கி வரக்கூடிய அந்த மனதை அந்த புலன் உணர்வு நிலையாக மயக்க நிலையிலேயே செலுத்தி துன்பத்தை சந்தித்துக் கொண்டிருப்பதை விடுத்து அந்த மனதிற்கு நாம் நல்ல முறையில் பயிற்சிகளை கொடுத்தால் துன்பத்தை தோற்றுவித்துக் கொள்ளாத, உணர்ச்சி வயப்படாத விழிப்பு நிலையில் நின்று அந்த இறைநிலையிலே நின்று இறை உணர்வு பெரும் அளவுக்கு அந்த மனித மனம் உயரும் என்று அருட்தந்தையவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த மன அலை சுழலை படிப்படியாக குறைத்து பழகி கொள்ள வேண்டும். அதனாலதான் சாமி நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ நெற்றியிலே உச்சியிலே ஞாபகமாய் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பெல்லாம் நம்ம வாய்ப்பு கிடைக்குதோ அந்த ஆகினையிலும் அந்த துரியத்திலும் நினைவு செய்ய செலுத்தி பழகி கொண்டால் அந்த மன அலைச்சூழல் என்பது குறைவாக இருக்கும் என்று சொல்லி தொடர்ந்து இதனுடைய சிந்தனை நாம் அடுத்த வாரமும் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய நமது யாழ்ப்பாணம் arivuthirukovil நிர்வாக அறங்காவலர் உள்ளிட்ட அனைத்து அறங்காவலர்களுக்கும் இதுகாரும் இந்த சிந்தனையை செய்யுமெடுத்த சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது பாஸ்கரன். நன்றி, வணக்கம். valga valamudan, valga valamudan.